வணக்கம் நண்பர்களே, மேஷராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பன்னிரு ராசிகளும் இரண்டே கால் நட்சத்திரங்களா பிரிக்கிறப்ப அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரையில பிறந்தவங்க மேசராசிக்குரியவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். மேசராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் தான் ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால செவ்வாயோட ஆதிக்கங்கிறது எப்போதுமே இருக்கும். எதிலுமே தலைமை பொறுப்பு ஏற்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். போராட்ட குணம் கொஞ்சம் அதிகம்தான். சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயத்தை கூட இந்த மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் போராடி பெற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை அமையும். ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய யோகம்னு இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில கடைசி வரைக்குமே போராடி ஜெயிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமையக்கூடியவங்களும் இந்த மேச ராசிக்காரங்க தான். தாய் பாசம் அதிகம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். கோபம் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்க தகுந்த மாதிரி தான் அமைஞ்சிருப்பாங்க. மேஷம் சொன்னாலே செம்மறியாட்டோட உருவம் தான். செம்மறியாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது நஞ்சுலையும் நாலுவாய் வச்சு பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். அதனால் அது எதுலையுமே பயப்பட மாட்டாங்க. முன்னாடி பின்னாடி யோசிக்க மாட்டாங்க. முன் வைத்த காலை பின் வைக்காத ராசின்னு இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே அழகான முகத்தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. தர்மம் செய்யறதுல விருப்பம் கொண்டவங்களாகும். தர்ம சிந்தனை கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேச ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய விஷயம் அதுதான். எந்த அளவுக்கு வாழ்க்கை துணையை நீங்கள் சிறப்பாக பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதார நிலைமை மேன்மையடையும். குழந்தைகளோட நிலையை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல குழந்தைகள் பெறக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்கள் என்னதான் உங்க குடும்ப வாழ்க்கையில மற்ற உறுப்பினர்களுக்காக நீங்க பாடுபட்டாலுமே உங்க வாழ்க்கையில எப்போதுமே உங்களுக்காக நீங்க தான் போராட வேண்டியதா இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய உதவி கிடைக்காது. ஆனா அதை பத்தி எல்லாமே நீங்க கவலைப்பட மாட்டீங்க. உங்க வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை தேடி போகக்கூடிய குணம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யறது நல்ல பலனை கொண்டு வந்து தரணும்னு சொல்லலாங்க. மேஷராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசிக்காரர்கள் இந்த மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. உங்க சேமிப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் காலியாகக்கூடிய நேரம் தான். ஜாக்கிரதையா பாத்துக்கிறது நல்லது. முதலீடு ஒரு விஷயத்துல போடுறீங்கன்னா கூட கவனமா தான் இருக்கணும். மூன்றாம் நபர் பேச்சை கேட்டுட்டு தெரியாத மனுஷங்க பேச்சை கேட்டுட்டு இல்லாம பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. தெரியாத தொழிலை ஈடுபடுத்தாதீங்க. யார்கிட்டையும் கை நீட்டி பணம் வாங்குறதும் வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போடுறதும் வேண்டாம்.
எந்த அளவுக்கு செலவை குறைச்சு கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு திட்டம் போட பாருங்க. மற்றபடி வேலைன்னு எடுத்துக்கிட்டா நல்ல முன்னேற்றம் இருக்குது, குடும்பத்துல சந்தோஷம் இருக்குது, ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இந்த நேரத்துல வெள்ளிக்கிழமை நாட்கள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய என்ன மாரியம்மன் ஆலயமா இருந்தாலும் சரி நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். பண பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் உடைய நட்சத்திரங்களை கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையான கிரகம் உங்களுக்கு ஆதரவாக தான் இந்த நேரம் இருக்குது. வருமானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்கும். பண பற்றாக்குறை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செவ்வாய் பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்துல சூரியனும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறதால உஷ்ண சம்பந்தமான உபாதை ஏற்படுறது. அதனால மருத்துவ சிகிச்சை நீங்க செய்யற மாதிரி இருக்கும். பெரிய அளவுல பாதிப்பு தராது. சின்ன ஒரு வீட்டு எளிமையான சிகிச்சையாலேயே உங்களுக்கு குணமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் சுப பலன் பெற்றிருக்கிறதால தீர்மான முயற்சி அதுக்கு தகுந்த மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கன்னி ராசியில நிலை கொண்டிருக்கக்கூடிய கேது பழைய கடன்லாம் இருந்தா அதை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம். இந்த நேரத்துல அதுக்குண்டான முயற்சி செய்ய பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு பரஸ்பர அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. குடும்பத்துல பிரச்சனை தீர்ந்து மனசுல நிம்மதி உண்டாகும். இது வரைக்குமே உங்களுடைய பேச்சுக்கு வாழ்க்கை துணை செவி கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. இதனாலேயே ஒரு பல மன கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைக்கும் செவி சாய்க்க போறாங்கன்னு சொல்லலாம். இதனால நல்ல மாற்றம், மனசுல ஒரு நிம்மதி, ஒரு தெம்பு பிறக்கக்கூடிய காலமா அமையப்போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவனக்காரகனான சனி பகவான் அவரது ஆட்சி வீடான கும்ப ராசியில பலம் பெற்றிருக்கிறார். வீட்டு சூழ்நிலை, அலுவலக சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். மேல் அதிகாரிகள் உங்க திறமையை பாராட்ட போறாங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி அனுகூலமா இருந்தா ஒரு சின்ன பதவி உயர்வாவது ஊதிய உயர்வாவது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல மாசமா தற்காலிக பணியிலையும் ஒரு மன வருத்தத்தோடு இருந்துட்டு வந்த மேஷராசி அன்பர்களுக்கு எல்லாமே பணி நிரந்தரமாகக்கூடிய நேரம். எதிர்காலத்தை பத்தி நீங்க கவலைப்பட்டவங்க எல்லாமே இனி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் வந்துட்டீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட கிரகம், அதாவது சனி, சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகமே உங்களுக்கு ஆதரவா சாதகமாக தான் இருக்குது இந்த மாதம் முழுவதுமே. உற்பத்தி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கும், லாபமும் சிறப்பாக இருக்குது. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வங்கி மாதிரியான நிறுவனங்களை கூட உங்களுக்கு ஆதரவு இருக்குது. புதிய முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் அளவோட இருக்க பாருங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு சிலர் இந்த நேரம் உற்பத்தியை நவீனமயமாக்க முயற்சி செய்ய ஈடுபடுவீங்க. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். புதிய விற்பனை கிளைகளை திறக்கிறதுக்கு இந்த காலம் ஏற்ற காலமாக அமையும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிரனோட பிடியில் இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான நேரம். பெருமை சேர்க்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால ஒரு தன்னிகர் இல்லாத வாய்ப்பை பெற போறீங்க. தேகத்திலையுமே ஒரு தேஜஸ் கூடி வரும், ஒரு கவர்ச்சிகரமாக தோன்ற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து மக்கள் கிட்ட புகழ் ஓங்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிக முயற்சி இல்லாமல் நல்லபடியாக கிடைக்கும். வாழ்க்கைக்குண்டான வசதி வாய்ப்பு, புதிய வாகன வசதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலருக்கு வெளிநாடு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க, அதுக்குண்டான வாய்ப்பும் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் சுப பார்வை இருக்கிறதால திருக்கோவில் மாதிரியான விஷயங்களை சம்மந்தப்பட போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய சலுகை காத்திருக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகமுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடிய விஷயமும் நீங்க ஆதிக்கம் செலுத்த போறீங்க. உங்க சாணக்கியத்தனத்தால பல விஷயங்கள் நீங்க சாதகமா மாத்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். மாதம் முழுவதுமே இந்த நேரம் கிரகங்கள் ஆதரவாக தான் இருக்குது. உங்க எதிர்காலம் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நல்ல அஸ்திவாரம் தொடங்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்க கட்சியில தசாபுத்தி அனுகூலமா இருந்தா அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். விரய ஸ்தானத்துல சூரியன் ராகு நிலை கொண்டிருக்கிறதால உங்க மேலே ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள், கோர்ட்டு கேஸ்ன்னு சந்திச்சவங்களுக்கு கூட சாதகமான தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். மாணவ மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி சம்பந்தமா கிரகங்கள் சுபம் பலம் பெற்றிருக்கிறதால கல்வியில எந்த தடையுமே இல்லை, முன்னேற்றத்துக்கு வழிபிறக்கும். பாடங்கள்ல மனசு ஆர்வமா படிச்சீங்கன்னா போதும், நிச்சயம் நல்ல மாற்றம். நினைவாற்றல் திறனை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை நீங்க செய்ய பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது, அதிகாலை நேரங்களை எடுத்து பாடங்களை படிக்கிறது, இது எல்லாமே செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க கல்விக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். உங்க விருப்பம் போல இடம் கிடைக்கும். தசாபத்தி அனுகூலமா இருந்தால் இந்த விசேஷ உயர் கல்வி பெறக்கூடியவங்களுக்கு சாதகம் தான். பண உதவி சீக்கிரமா கிடைக்கும். நேர்முக தேர்வு மாதிரியான விஷயங்களை சரியா பதிலளிச்சு நல்ல வேலையும் கிடைக்க இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். உழைப்புக்கேற்ற வருமானம், விளைச்சல் சிறப்பாக இருக்கும். கால்நடை மூலமா பல பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு கூட அது எல்லாமே நீங்கி கால்நடை மூலமா அபிவிருத்தி அடைய போறீங்க. சூரியன் மட்டும்தான் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இல்லை. ஆனா அடிப்படை வசதியில எந்த குறையுமே இருக்காது, எந்த தடங்களுமே வந்து சேராது. பழைய கடனை அடைக்கிறதுக்கு தான் அந்த நேரம் வழி பிறக்கும். தொடர்ந்து அந்த விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே போதும், நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப நிர்வாகம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. மகிழ்ச்சியான மாதமா அமைஞ்சிருக்குது. பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. தேவைக்கு ஏற்ற மாதிரி பண வருமானம் அமையும். விரைய ஸ்தானத்துல சூரியன் ராகு சேர்ந்திருக்கிறதால உடம்புல மட்டும் அப்பப்ப அசதி, சோர்வு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு இந்த சரும சம்பந்தமான உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தா பணிச்சுமை ஒரு பக்கம் அதிகமா இருக்கும். ஆனா அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை ஏற்படுத்தும். பல விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பெண்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். நீங்க எதிர்பாராத பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாத காலகட்டங்களை நீங்க பெற போறீங்கன்னு சொல்லலாம். விரயஸ்தானத்துல சூரியன் ராகு சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதால ஆரோக்கிய குறைவு வந்து போகும், மருத்துவ செலவு கொஞ்சம் வந்து போகும். முடிஞ்ச வரைக்குமே இந்த வெளியில பயணம் செய்யறத தேவையில்லாத பயணங்களை தவிர்த்துட்டு வந்தாலே போதும், நல்ல மாற்றம் காத்திருக்குது. தினமுமே காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்க கந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டு வர பாருங்க. வீட்டிலையுமே முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. எந்த ராசிக்காரர்களா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முதலீடு விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. மூன்றாம் நபர் பேச்சை கேட்காதீங்க, தெரியாத மனிதர்களை நம்பாதீங்க.
பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. செலவு முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். ஆரோக்கியத்திலுமே இந்த நேரம் உடலை நீரேற்றமாக வச்சுருந்தீங்கன்னா பல முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னே சொல்லலாம். வீட்டிலையுமே நீங்கள் மாலை நேரங்களில் நெய் தீபம் போட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.